வணக்கம். உங்க குழந்தை காய்கறி பக்கமே போறது இல்லையா? ஆனா சிப்ஸ், நூடுல்ஸ்னு சொன்னா மட்டும் முகம் பிரகாசமாகுதா? இது அவங்களோட பிடிவாதம்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய சயின்ஸே இருக்கு. அத நாம சரியா புரிஞ்சுக்கிட்டா போதும், நம்ம பிள்ளைங்களோட சாப்பாட்டு பழக்கத்தை ரொம்ப ஈஸியா மாத்திடலாம். சரி வாங்க, இதுக்குள்ள இன்னும் கொஞ்சம் டீப்பா போய் பார்க்கலாம்.
இந்த கேள்வி அப்பா அம்மா எல்லாருமே டெய்லி ஃபேஸ் பண்ற ஒரு பெரிய தலைவலி இல்லையா? ஒவ்வொரு சாப்பாட்டு நேரமும் ஒரு போர்க்களம் மாதிரி தான் இருக்கும். பாக்குற நமக்கே சில சமயம் ரொம்ப டயர்டா ஆகிடும். ஆனா ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, இதுக்கு காரணம் உங்க குழந்தைங்க கிடையாது.
ஆமா, நீங்க தேட்டது கரெக்ட் தான். இது உங்க குழந்தையோட பிடிவாதமும் இல்ல, இல்ல நம்ம சமையல்ல எதுவும் கோளாறுன்னு சொல்லிட முடியாது. இதுக்கு பின்னாடி இருக்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு Food Chemistry. அதை தான் நாம இன்னைக்கு உடைச்சு பார்க்க போறோம்.
ஓகே, முதல்ல இந்த ஜங்க் ஃபுட்ஸ்லாம் எப்படி நம்மள, குறிப்பா குழந்தைங்கள அதுக்கு அடிமையாக்குதுன்னு புரிஞ்சுக்கலாம். இதுக்கு சென்டர்ல இருக்கிறது ஒரு கெமிக்கல் மேஜிக் தான். இந்த Maillard Reaction, இதுதான் இங்க மெயின் வில்லன். சிப்ஸ் பாக்கெட்லயோ இல்ல நூடுல்ஸ்லயோ இருக்கிற MSG, அதாவது நம்ம அஜினமோட்டோ, சர்க்கரையோட சேர்ந்து சூடுபடுத்தும் போது ஒரு மேஜிக் நடக்குது. இது சும்மா ஒரு டேஸ்ட் கிடையாது, இது இயற்கையில இல்லாத ஒரு பவர்ஃபுல்லான கெமிக்கல் அட்ராக்ஷன். இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பாப்போமா? MSGயும் சர்க்கரையும் ஹீட்ல சேரும் பொழுது நூத்துக்கணக்கான புதுவிதமான ஃப்ளேவர் மாலிக்யூல்ஸ் உருவாகுது. இந்த வறுத்த ஒரு மாதிரி கமகமன்னு வர்ற வாசனை இருக்குல்ல, அதுதான் இயற்கையான சாப்பாட்டுல கிடைக்காத ஒரு ஹைப்பர் டேஸ்ட கொடுக்குது. இதுதான் குழந்தைகளை திரும்ப திரும்ப அந்த சாப்பாட்டை தேட வைக்குது.
சரி, இப்போ இந்த கெமிக்கல் மேஜிக் குழந்தையோட மூளையில என்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். இது வெறும் நாக்க மட்டும் ஏமாத்துறதில்ல, இது நேரடியா மூளையையே கண்ட்ரோல் பண்ணுது.
இந்த ஜங்க் ஃபுட்ஸ் என்ன பண்ணுதுன்னா, எனர்ஜிக்கான சிக்னலையும் புரோட்டீன்கான சிக்னலையும் ஒரே நேரத்துல மூளைக்கு அனுப்புது. இதனால டோபமைன் அன்னு சொல்ற சந்தோஷ ஹார்மோன் ஒரு வெள்ளம் மாதிரி பாயுது. மூளைக்கு அது ஒரு பெரிய பார்ட்டி மாதிரி. அதனால தான் குழந்தைங்க இந்த உணவுகளை அவ்ளோ கொண்டாடுறாங்க. இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்ட் நடக்குது. அதுக்கு பேரு புரோட்டீன் ஃபேக் அவுட். MSGயோட சுவை மூளைக்கு ஏதோ புரோட்டீன் வருதுன்னு ஒரு தப்பான சிக்னல் அனுப்புது. ஆனா உண்மையில உள்ள போறது வெறும் கார்போஹைட்ரேட் தான். மூளை ஏமாந்து போய் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கு. அதனாலதான் ஒரு சிப்ஸ் பாக்கெட்டை முழுசா காலி பண்ணாம நம்மளால இருக்க முடியறதில்ல. யோசிச்சு பாருங்க, எப்பவுமே இந்த மாதிரி ஹை இன்டென்சிட்டி டேஸ்ட்க்கு நாக்கு பழகிடுச்சுன்னா அது மரத்து போயிடும். இதோட விளைவு, காய்கறி பழங்கள் மாதிரி இயற்கையான உணவுகளோட மென்மையான சுவை குழந்தையோட நாக்குக்கு ஏக்தம் சப்புன்னு தெரியும். அவங்க காய்கறியை வெறுக்கிறதுக்கு இதுதான் உண்மையான சயின்டிபிக் காரணம். சரி, பிரச்சனை என்னன்னு இப்போ நமக்கு தெளிவா தெரிஞ்சிருச்சு. இதுக்கு சொல்யூஷன் என்ன?
நல்ல விஷயம் என்னன்னா, குழந்தைகளோட சுவை மொட்டுகளை நம்மால நிச்சயமா ரீசெட் பண்ண முடியும். இதுதான் அந்த மேஜிக் நம்பர். நம்ம நாக்குல இருக்கிற Taste Buds ஒவ்வொரு 10ல இருந்து 14 நாளைக்கு ஒரு தடவை தானாவே புதுப்பிச்சுக்கும். இதுக்கு மத்லப் என்னன்னா, நம்ம கிட்ட ஒரு ரீசெட் பட்டன் இருக்குன்னு அர்த்தம். இத மட்டும் நம்ம கரெக்டா யூஸ் பண்ணா போதும். இந்த ரீகவரி பிளான பாருங்க. மொத 2 வாரம் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும், ஒத்துக்கிறேன். ஏன்னா அது ஒரு டீடாக்ஸ் பீரியட் மாதிரி. குழந்தைங்க அடம் பிடிப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஒரு ஃப்ளேவர் பிரிட்ஜ் நாம உருவாக்கணும். அதாவது வறுத்து காய்கறிகள், தக்காளி சூப் மாதிரி இயற்கையாவே உமாமி சுவை இருக்கிற உணவுகளை கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள இயற்கை உணவுகளுக்கு மாத்தலாம். 5வது வாரத்துல அவங்க நாக்கு மறுபடியும் நார்மல் டேஸ்ட ரசிக்க ரெடி ஆயிடும். இந்த கம்ப்ளீட் ரீசெட் பிளான் சில குடும்பங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கலாம். கவலையே வேண்டாம், அதுக்கும் ஒரு ஆல்டர்னேட்டிவ் வழி இருக்கு. இது வந்து அவங்க பழக்க வழக்கத்தையே பேஸ் பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ற ஒரு மெத்தட். இந்த மெத்தடோட பிலாசபி ரொம்ப சிம்பிள். குழந்தையோட பழக்கத்தை நிறுத்த முயற்சி பண்ணாதீங்க, அது ஒரு ஹெல்தியான பழக்கமா மாத்துங்க. இதுக்கு பேரு தான் Smart Swap method.
ஆக இங்க முக்கியமான விஷயம் என்னன்னா, குழந்தை எதுக்காக ஏங்குதுன்னு நாம புரிஞ்சுக்கணும். மொறுமொறுப்பு வேணுமா? வறுத்த கொண்டக்கடலை கொடுங்க. காரசாரமா டேஸ்ட் வேணுமா? நம்ம வீட்டு மசாலாவை யூஸ் பண்ணுங்க. உடனடி திருப்தி வேணுமா? புரோட்டீன் இருக்கிற ஸ்நாக்ஸ் கொடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது நாம அவங்க ஆசைய தடுக்கல, அத சரியான வழியில திசை திருப்புறோம்.
இந்த டேபிள் ஒரு சூப்பரான கைட் மாதிரி. உதாரணத்துக்கு சிப்ஸ் இல்ல குறுக்குறே சாப்பிடணும்னு அடம் பிடிக்கிறாங்களா? அதுக்கு பதிலா மசாலா தூவி வறுத்த மகானாவை கொடுத்து பாருங்க. கெச்சப் இல்லாம சாப்பிடவே மாட்டாங்களா? நோ ப்ராப்ளம், வீட்லயே தக்காளி டிப் செஞ்சு கொடுங்க. சாக்லேட் மிட்டாய்க்கு பதிலா ஃப்ரீஸ் பண்ண திராட்சை, அது ஒரு குட்டி ஐஸ் பாப் மாதிரி செம்மையா இருக்கும். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒவ்வொரு ஜங்க் ஃபுட்க்கும் ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான மாற்றம் நிச்சயமா இருக்கு.
சரி, இறுதியா இதுல இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய புது அப்ரோச் என்னன்னு பார்க்கலாம். இது பேரண்ட்ஸா நமக்கு ஒரு புது பவர் கொடுக்கும்.
இனிமே இத சாப்பிடாதன்னு சொல்றத நிறுத்திட்டு இதுக்கு பதிலா இத சாப்பிடுன்னு சொல்ல ஆரம்பிக்கலாம். குழந்தையோட மூளைக்கு தேவையான அந்த முறுமுறுப்பு, அந்த சுவை, அந்த திருப்தி எல்லாத்தையும் நாம ஹெல்த்தியான வழியில கொடுக்கும்போது இந்த சாப்பாட்டு யுத்தத்துல நாம ரொம்ப ஈஸியா ஜெயிக்கலாம். இந்த ஒரு வரிய மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நாம குழந்தைங்களோட மூளையோட சண்டை போட வேண்டாம், அத ஸ்மார்ட்டா திசை திருப்புவோம். இந்த ஒரு சின்ன அப்ரோச் உங்க கிச்சன்ல ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கும் நான் நம்புறேன்.